ஹாய் குட்டீஸ், நாம தெனாலிராமனோட ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? கதையோட தலைப்பு வாயுள்ள பிள்ளை பிழைக்கும். ஒரு முறை தெனாலிராமனின் மகன் அரண்மனை தோட்டத்து ரோஜா பூக்களை பறித்த குற்றத்திற்காக காவலர்களிடம் மாட்டிக்கொண்டான். இப்போ வாங்க கதைக்குள்ள போலாம்.
சேவகர்களே, என் மகன் சிறுவன் அறியாமல் தவறு செய்துவிட்டான். அரசருக்கு தெரிந்தால் என்னை தவறாக நினைப்பார். என் மகனை விட்டுவிடுங்கள்.
நீதான் மதிநுட்பம் கொண்டவன் என்று மகாராஜாவே புகழ்கிறாரே, நீயே உன் மகனை காப்பாற்றிக்கொள்.
மகனே, வாயுள்ள பிள்ளை பிழைத்துக் கொள்ளும்.
அரசவையில் அரசருக்கு முன்பு நிற்க வைக்கப்பட்ட தெனாலிராமனின் மகனிடம் அரசர் கேட்கிறார்.
சிறுவனே, நீ ரோஜாக்களை பறித்தாயா?
அப்படி ஏதும் செய்யவில்லை.
அரசே, இச்சிறுவன் பொய் சொல்கிறான். இவன் பறித்த ரோஜாக்கள் இவன் மடியில் உள்ளன.
சேவகர்கள் மடியை தேட ஏமாற்றமடைந்தார்கள். மடியில் சுத்தமாக பூக்களே இல்லை. குற்றம் நிரூபிக்கப்படாததால் தெனாலிராமனின் மகனும் விடுவிக்கப்பட்டான். வீட்டுக்கு வந்ததும் Thenali Raman மகனிடம் கேட்டான்.
எப்படி தப்பினாய்?
அப்பா, வாயுள்ள பிள்ளை பிழைத்துக் கொள்ளும் என்றீர்களே, அதை புரிந்து கொண்ட நான் அரசவைக்கு வருவதற்குள் தின்றுவிட்டேன்.
நல்லது, இனி இது போன்று திருடக்கூடாது.